பாபத்தை அழிக்கிறதுக்கு நாம வச்சு அழிக்கவா? வேண்டாம் வேண்டாம். நீ சொல்லணும்னு ஆகிரகம் வரும்போதே பாப்பம்லாம் வேடு வேடாம், நாமா எனக்கு லாபம் அப்படின்னா எப்பேற்பட்டது. தான் முதலே சொன்னேன், நச்சோரஹாரியம். இந்த பேங்க் இருக்கே விசித்திரமான பேங்க். நான் சொல்லல, பத்ருஹரி சொல்றேன். இந்த பேங்க் என்ன விசித்திரமான பேங்க், விசித்திரமான வித்த கோஷம். இது என்ன வித்த கோஷம்? இந்த பேங்க்ல யாரும் திருட முடியாது. நச்சோரஹாரியம். இன்னொன்னு, ராஜாவினால டாக்ஸ் போட முடியாது. நச்சராஜஹாரியம், ஜிஎஸ்டி கிடையாது, டாக்ஸ் கிடையாது. நாமா சொத்து நீங்க சேர்க்க சேர்க்க டாக்ஸ் கிடையாது. நச்ச ராஜஹாரியம் ந பாத்ரு பாஜ்யம். உனக்கு இவ்வளவு சொத்து இருக்குன்னா பங்கு போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. அண்ணா அம்பிகள் பங்கு கேட்பாளேங்கிற பயமும் கிடையாது. ந பாத்ரு பாஜ்யம். அது மாத்திரம் இல்ல, இவ்வளவு சொத்து சேர்ந்தா அது பாரம் இல்லையா? நச்ச பாரகாரி, உன் பாரத்தை எடுக்கும் நாம. சொத்து சேர்ந்துட்டே இருந்தா பாரம் வந்துடும். இந்த சொத்து என்ன தெரியுமோ? பாரத்தை எடுக்கிற சொத்து. வியே கிருத்தேபி, இதான் ரொம்ப ஆச்சரியமான. செலவழிக்க செலவழிக்க இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமா. நீ ஒரு நாமா சொல்லு, ஒரு நாமா செலவழிச்சதுதானே அர்த்தம், செலவழிக்கலையா? நீ ஒன்னு சொன்னா திருப்பி 10 மாறிடுமா.